அதாவது நவுந்து போடான்னா அப்படியே உட்காந்துருவான், மறந்து மறந்து உட்காந்துருவான். நான் வெளியே போயிட்டு எல்லாம் வாங்கின்னு வந்துட்டேன். ஏன் சூரி யோசனை பண்ணி யோசனை பண்ணி மேலே உட்காடுறேன்? இப்போ தான் பாய எடுக்கிறேன். பேஸ்ட்டு வச்சுருக்கேன், வளக்கிட்டு உள்ள போறியா? ஒரு தண்ணி சூடாகி ஊற்றிட்டேன், ரெண்டாவது தண்ணி வச்சுருக்கேன். பாத்ரூம் போறியா? பேஸ்ட்டு வச்சுருக்கேன். ஐயோ பேஸ்ட்டு கவுந்துச்சாண்ணா. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், சூரியோட வாஷ் பேஷன் கழுவி விடுங்கன்ட்டு. நேற்று க்ளீன் பண்ணிட்டேன், ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். ஓகே சூரி, சரி நான் இளநீர் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். இளநீர் யாருக்கு? மீராமாய் வாங்கிட்டு வந்துட்டா போயிட்டு அதுல நீ பல் வலிட்டு பாத்ரூம் போ. அங்கே ப ரோட்டில் வர மாட்டேங்குது, அங்கே போகணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி போகணும். போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு இளநீர் வாங்கி வந்துடுவேன். நான் இளநீர் வாங்கி வரத்துக்கு ஒரு பத்து நிமிஷம், அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு கீசிட்டு வரும், பத்து பாஞ்சு நிமிஷம் ஆகிடும். அது வரைக்கும் உள்ளே போக முடியாது அவனால். பாருங்கள், அந்த காலில் ஆச்சுனால அவனுக்கு கால் அப்படியே டைட் ஆகிடுதா, பொறுமையாக போவான். நேற்று ஒரு பிரதர் கேட்டேன், ஏன் நீங்கள் இளநீர் சாப்பிட மாட்டீங்களான்ட்டு. நம்ம இளநீர் கை கூட தொட மாட்டேன். தொட்டேன்னு வச்சிங்களேன் எனக்கு செட் ஆகாது. ஒன்று பயங்கரமாக தலைவலிக்கும், மாத்திரை போடணும். இல்லையா பிடிக்கும், பயங்கர லூஸ் மோஷன் ஆகும். எனக்கு அவங்க ஒய்ஃபுக்கும் ரெண்டு பேரும் அப்படி தான். இளநீர் வந்து செட் ஆகாது. சில பேர் செட் ஆகும், சில பேர் செட் ஆகாது. எனக்கெல்லாம் சுத்தமாக செட் ஆகாது. அதான் சாப்பிட்றது இல்லை. சரி வாங்க போயிட்டு வந்துடலாம். ரெக்கார்டு ஐநூறு இருக்கும். நீங்கள் வேறு வாங்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கினு சொன்னாங்க. இருக்கிறது வேளச்சேரி. இங்கே என்ன போட்டிருக்கோம், கிண்டி பக்கம்தான் இருந்தாலும் நம்ம வேளச்சேரியிலேருந்து கிண்டி ரொம்ப பக்கம்தான் இருந்தாலும் ஏரியா விட்டு ஏரியா வர மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே தான் இளநீர் கடை வாங்குவேன் ஆக்சுவலாக நான். இதாங்க வேளச்சேரி. டக்குன்னு கிடைக்க வேண்டிய ஒரு சொரா கிடைக்காது, மீன் மார்க்கெட்டு கிடையாது. மீன் மார்க்கெட்டுக்கு போகிறதுனா மேடவாக்கத்தில் மேடவாக்கம் வாங்க மீன் மார்க்கெட் இருக்குன்னு ஒரு பிரதர் சொன்னார். எனக்கு நான் பிறந்த ஏரியா வந்து கொருக்குப்பேட்டை. உங்களுக்கு கொருக்குப்பேட்டை பிடிக்குமா வேளச்சேரி பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு கொருக்குப்பேட்டை தான் பிடிக்கும். கொருக்குப்பேட்டை எங்கே இருக்குன்னா காசிமேடு, ராயபுரம், அது நம்ம ஏரியா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. நான் படித்த காலேஜெல்லாம் அங்கே தான் இருக்குது. என்ன இருந்தாலும் பிறந்து வளர்ந்த இடத்த விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? நம்மளுக்கு ஆல்வேஸ் I like வட சென்னை, அங்கே தான் நம்ம பிறந்து வளர்ந்தது. நிறைய தண்ணி இருந்துச்சு. நாங்கள் தண்ணி நிறைய வேணுமா? ஒரு காய் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா ஒரு நல்ல ஒரு பெரிய காய் தந்துடுவார்.
பார்சலா? ஓகே தம்பி, thank you. வரேன்பா. இங்கே இது கரெக்டாக இளநீர் கடை எதிர்க்க சீனிவாசா பவன் சொல்லிட்டு இருக்குது. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, வீட்டில் மாவு இருக்குது, ஒரு வடகறி இருந்தால் வாங்கிட்டு போயிடலாம், இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பை மாட்டி வச்சிட்டேன். எங்கே போனாலும் எதனா போட. இப்போ இதுக்கு பை தரல, பிளாஸ்டிக் கவர் தரல, பையில் போட்டுக்கலாம். என்னடா அவ்வளோதான். வண்டியில் பை பர்மனெண்ட்டாக மாட்டி வச்சிட்டேன், அவ்வளோதான். சப்பா முருகன். இதான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ right, okay sir. Vadacurry இருக்குது சார் நம்மக்கிட்ட? வடகறி இல்லையா? சண்டே மட்டும்தானா? சரி, ஓகே, thank you sir. வரட்டுங்களா? பார்த்தீங்களா, வடகறி சாப்பிட்னு நினச்சேன், கேட்டால் வடகறி இல்லைன்ட்டாங்க. சரி, இங்கே பக்கத்தில் ரெண்டு மூணு சின்ன சின்ன கடைங்க இருக்குது, வடகறி இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம தேடி போனால் எதுவுமே கிடைக்காது, என்னுடைய ராசி அது. சரி, ஓகே. ரெண்டு மூணு கடையில் கேட்டால் எங்கே வடகறி கிடைக்கல. நம்ம சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறதும் கிடைக்காது. சரி, நான் போயிட்டு வந்துட்டுங்களா? ஒரு கால் கிலோனா அரை கிலோனா இருங்க தம்பி, பாத்ரூமில் இருக்கேன், குளிப்பாட்டை வந்து வாங்கிக்கிறேன். ஒரு அரை கிலோ இருந்தால் போதும். கருணக்கிழங்கு கேட்டேன், அவர் பிஸியாக இருக்கார். ஒரு அம்மா வாங்கிட்டு இருக்காங்க தக்காளி வெங்காயம். அவங்க ஒரு பத்து நிமிஷம் ஆகும் போல இருக்கு. இவன் பாத்ரூம் போயிட்டேன்னு ஃபோன் பண்ணான் தம்பி. அவன் பாத்ரூம் தண்ணியிலே உட்காந்துருப்பான் இல்லையா? வணக்கம் தலைவரே. தண்ணியிலே உட்காந்துருப்பான், அதுக்கோசரம் தான் வந்து கூட வாங்கிக்கலான்ட்டு. நான் பர்ஜெட்டு மற்றவங்களுக்கு புரியாது இல்லை. அந்த வடகறி ஒரு ஒரு கடையை நின்று வாங்கிட்டு லேட் ஆகிடுச்சு. காலைல பருப்பு கீரை வாங்கி போட்டேன் நான், இன்னும் எடுக்கல மேலே எல்லாரும் இதில் போட்டாச்சு. இன்றைக்கி பருப்பு கீரை கடைஞ்சா ரொம்ப நல்லது. சூரே சூரே, பாத்ரூம் போயிட்டியா? ஆ கூட பருப்பு கீரை என்ன உச்சலாமாய் போனேன். இளநீர் இந்த உச்சி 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 வலிச்சிக்கோ மேலே. இளநீர் தண்ணி காசு எல்லாம் ஓகே. ஆ ஹாய் மா எலமார் அந்த மாதிரி சொல்லிட்டேன் விக்கி செடி. ஆ ரைட் ஓகே. மேலே வரி மேலே மேலே திச்சா உச்ச தோட்ட கேஸ் கரெக்டாக இருங்க. காலைல பர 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 பர. சூரே பாத்ரூம் போயிட்டியா? தண்ணி சூடாக இதாகிட்டு இருக்கும். அம்மாடி ஓடு ஓடு ஓடு. பாத்ரூம் போயிட்டானா? என்ன சூரி இப்போ தான் நீ போகிற, எதுக்கு ஃபோன் பண்ண? நீ பாத்ரூம் போயிட்டு அச்சின் குச்சின்னு ஓடி வந்தேன். உள்ளே போய் உட்காந்து பண்ணிச்சா வந்தேன். சரி இப்போ நான் போய் கண்ணகரை வாங்கி வந்துடுறேன். தண்ணி சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம்.
தண்ணி சூடாகி ஆஃப் கூட ஆகிடுச்சு. அவன் ஃபோன் பண்ணோன்னா நான் ஸ்பீடாக ஓடி வந்துட்டேன். நான் ஃபோன் எங்கே உண்டு? ஃபோன் எங்கே சூரிய? வாயில் என்ன வச்சுருக்கேன்? யூனிட் எடுத்துட்டியா? வாயில் நீ வாயில் ஃபோனு இப்போ ப்ரெஷ் வச்சுன்னு ஃபோன் பண்ணால் ஒன்றும் புரிய மாட்டேன்னு கேட்குது. சரி பாத்ரூம் போறியா? இந்த வந்துடுறேன், கிழங்கு மட்டும் வாங்கி வந்துடுறேன், கருணக்கிழங்கு. ஸோ ஆமாடி, நம்ம சூரி ஃபோன் பண்ணுவான், சிக்னல் சரியாக கேட்காது. அட் அப் இக் அப் இக் அப் இன்னும் இதை நினச்சி அச்சுன்னு பிடிச்சி நான் ஓடி வரேன். பார்த்தா ஒன்றும் இருக்காது. சரி பாத்ரூம் போ, ஒரு தண்ணி சூடாக ஆஃப் ஆகிட்டு இப்போ தண்ணி ஊற்ற முடியாது, வயலில் உட்காந்துட்டு இருக்கான். அந்த வயலில் உட்காந்து அவன் பாத்ரூம் போகிறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடும். அதில் தண்ணி ஆகி போயிடும். சரி அதில் கிழங்குனா வாங்கி வந்துடலாம். ஸோ கருணக்கிழங்கு வாங்காமே வந்துட்டேன். மறுபடியும் கடையில் கூட்டம் சேர்ந்துச்சு. ஆ லுங்கி தூக்கி போடு, லுங்கி போடு. பரவா மூணாவது தண்ணி வச்சு, ரெண்டு தண்ணி சூடாகிடுச்சு, மூணாவது தண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு போனேன் கடைக்கு. எப்பாடி பத்து நிமிஷம் இருக்கு. நல்லா கொதிக்கணும் தண்ணியாக உனக்கு. சபா சூர்யா ஒரு வெயிட் எத்தனை ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஆ அப்பாடி. தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? கொடு. ஏங்க இந்த ஃபோனு சூரியுது. இங்கே ரெடி ஒன் two அட்டில் பண்ணுறா பாருங்க.
One, one, two, three, four, five.
two ஆ ஆ ஆ இவ்வளோ திமிர் பாருங்க, இங்கேருந்து அடிக்கிறான் பாருங்க ப்ரெஷ்ஷை. இப்போ நீ ப்ரெஷ்ஷை தூக்கி போடவா, நான் ஃபோனை தூக்கி போகிறேன். ஒன் டூ எங்கேருந்து எத்துறான் பாருங்க கையை.
But uh,
ஆ இவனை எடுத்து தரணும் தூக்கி போடுறதுக்கு இவருக்கு. ஆ இங்கே பாருங்க. One
one, two, three, two, four, two, five, six, seven, eight, nine, ten.
என்ன எவ்வளோ பண்ணுற பாருங்க. அவன் கூட விளாடணும், விளாட்னா தான் அவன் ஹாப்பியாக இருப்பான். சரி குளிப்பாட்டவா, தண்ணி சூடாகிட்டும். ஃபோன் நீங்கள் வைக்கவா? எங்கே வைக்க? மீன் தொட்டி மேலே வைக்கவா?
గాలి.
மீன் தொட்டி மேலே தண்ணியில் ஊந்துடும். இங்கே வச்சுருக்கேன். அப்பாடி இந்த வாரம் தண்ணி எத்தனை வரேன். தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னையை, கண்டு கொண்டேன் அன்னையை. அப்பா ஆ
బాబు డబ్బల్ వంట
ஆ
వంట
உள்ள அங்கே டேப் இருக்குல்ல, டேப் காலி அடிச்சா வாங்கிட்டு வரணும். என்ன ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியுது மூஞ்சி, இன்னும் ஆயிடுச்சு ஃபோன். சரி வெளியே வா சூரி. மேலே ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு பாருங்க. சூரி ஃபேன் வச்சிட்டவா, காய் வச்சு டேப் போட்டுறேன்னா நான் போய் மேலே டிஃபன் சாப்பிட்டு ஒரு டிஃபன் எடுத்துறேன். பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போலாம் பசி தாங்க முடியல. சுகர் இருக்கான்னு செக் பண்ணோம். ஒரு போன மாதம் நான் சும்மா ஜஸ்ட்டு சுகர் போய் செக் பண்ணேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி போய் சுகர் எடுத்தேன், நூற்றி ரெண்டோ நூற்றி மூணோ இருந்துச்சு. சாப்பிட்டப்பறம் எடுத்தேன் நூற்றி அறுபது இருந்துச்சு. நூற்றி அறுபதோ நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதாக இருந்துச்சு நினைக்கிறேன். Right okay. ஏன்னா பசி ரொம்ப இருந்துச்சுன்னா சுகர் இருக்குன்னு தானே அர்த்தம். சூரி வெளியே வெளியே டேப் போட்டுறேன். ஆ சரி வா வெளியே வா. வடகறி கிடைக்கவே இல்லை. மோட்ரு போட்டு மேலே போயிட்டு உக்காந்து மோட்ரு முடிச்சா தப்பு தப்புன்னு கீழே வரணும். சரி ஓட்டம், அப்புறம் கண்டு கண்டு போச்சா தண்ணிலாம் போகும். மேலே எதனா சட்னி கிட்னி போய் பண்ணிப்பாங்க. வடகறி சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், கிடைச்ச கிடைக்கவே இல்லை. நம்ம நம்ம ஏரியாவில் குப்பை தொட்டி வில்லேஜ் அதையும் தூக்கி போடுவாங்க. தெய்வமே போயிட்டோன்னா மேலே வர்றதுக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணியிருக்காங்களே. மாய் ஓ கடுகு பொங்கல் பண்ணியிருக்காங்க. நல்ல காலம். வடகரை வாங்கிட்டு இருந்தால் கடுகு பொங்கலோட வடகரை துண்டுறது. கார சட்னி, கார சட்னி தானே? என்ன சட்னி பண்ணியிருக்க இது?
துவையல்.
நல்ல காலம் வடகறி அலைஞ்சிருந்தேன் நான். ரெண்டு மூணு கறி எங்கேயுமே வடகறி கிடைக்கல. வந்து பார்த்தா நீ நல்ல காலம் பொங்கல் செஞ்ச பொங்கல் வடகறி நல்லா இருந்திருக்காது. இது கடுகு பொங்கல், வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. சரி எனக்கு போட்டு கொடு கொஞ்சம். இல்லை சூரிய இதை சாப்பிட மாட்டான் அவன்.
ஆ இருக்குங்க. ஆமாம்,
தோசையும் அந்த கொஞ்சோண்டு சட்னி வச்சு கொடுத்தலாம் அவனுக்கு. பசி பயமாக இருக்குது. கொஞ்சம் பொங்கல் வச்சுக்கோ. அப்பா முருகா, ஏன் சாப்பிட போறியா?
இதோ சாப்பிட போகிறேங்க.
நான் வரதுக்குன்னா பசி எடுத்தா நீ சாப்பிடு, எனக்கோசம் வெயிட் பண்ணாத. எனக்கு அந்த மாதிரி தான் பசி எடுத்தால் சாப்பிட மாட்டாங்க. நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பசிக்கு நான் வரணும்னு அவசியம் இல்லை, சாப்பாடோ டிஃபனோ வந்ததான் அவசியம். முருகா முத்துக்குமரா கந்தா கதிர்வேலா, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். ஒரு வேளை வடகறி கட்சி நான் எடுத்துன்னு வந்தேன்னா அம்மாடி முருகா பொங்கலுக்கு வடகறி என்ன சாப்பிடுவாங்களா? வாங்க கடுகு பொங்கல் கார சட்னி. நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு நினச்சேன். மாவு எதுனா சட்னி கிட்னி மாவு எடுத்துன்னு பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் பண்ணிட்டுருக்கேன். அதான் சொன்னேன் கீழே போயிட்டு மேலே வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். வாங்க எப்படி வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. நீ சாப்பிடு. இன்னைக்கு கடுகு பொங்கலும் கார சட்னி. நீ எப்படி பண்ண, என்னென்ன போட்ட அதில்?
இந்த கார சட்னி எப்படி பண்ண சொல்லு?
உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து புளி.
வயசாயிடுச்சு, காது கேட்கல. உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி
நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அரைச்சிட்டு தாளிக்கணும்.
நீ தேங்காய் போடுறேன். இவங்க வந்து தேங்காய் போடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக எப்படி பார்க்குறேன். வாங்க சாப்பிட்லாம். நீங்க கூப்பிடலாம், சாப்பிட்ருப்போம்.
வாங்க சாப்பிட்லாம்.
அது வீடியோ பார்க்கலாம்.